யாழ்ப்பாணம் பிரவுன் வீதியை பிறப்பிடமாகவும் கந்தரோடையை வதிவிடமாகவும் தற்போது ராமலிங்கம் வீதி திருநெல்வேலியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தெய்வேந்திரன் அருந்தவநாயகி அவர்கள் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தெல்லோக சுந்தரம் மனோன்மணி தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ஐயாத்துரை நாகம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தெய்வேந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், சுந்தரராஜன், சவுந்தரராஜன், சுந்தரநாயகி, அருந்ததி, நாகலட்சுமி, சுந்தரேசன், மனோகரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், யோகராணி, வரதலட்சுமி, மகேந்திரன், மகாதயா, ஈஸ்வர சுப்பிரமணியம், பிரியா, சிவானந்தன், கந்தசாமி, பஞ்சலிங்கம், ராஜேஸ்வரன், செல்வராஜா, சண்முகநாதன், சிவகுமார், யோகமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சிந்து, சிவதர்சினி, பிரியங்கா, சுமிதா, பார்த்திபன் ஆகியோரின் அன்பு மாமியும், சிவரஜினியின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.